நம்முடைய நலங்கு மாவுல சேர்த்திருக்கக்கூடிய பாதாமுடைய பெனிஃபிட்ஸை மட்டும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோங்க. பாதாம்ல vitamin C, vitamin E, antioxidant அதிக அளவில் இருக்குது. இதனால உங்களுடைய முகத்துல சுருக்கங்களோ இல்லை மெல்லிய கோடு அந்த மாதிரி விழுந்திருந்தது அப்படின்னா இந்த ஃபேஸ் பேக்கை போட்டாலே போதும், எல்லாம் சரியாயிரும். சில பேருக்கு எப்பொழுதுமே முகம் எத்தனை தடவை சோப் போட்டாலும் எண்ணெய் வழிஞ்ச மாதிரியே இருக்கும், ஒரு மாதிரி களை இழந்திருக்கும். அவங்க இந்த ஃபேஸ் பேக்கை தொடர்ந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய முகம் பொலிவு பெறுறது மட்டும் இல்லைங்க, எப்பொழுதுமே பிரைட்டா இருக்கும். அவங்களுடைய ஸ்கின்னும் பேர் ஆகிக்கிட்டே இருக்கும். ஏன்னா பாதாம்ல ஒமேகா 3 அதிக அளவுல இருக்கு. இது நம்மளுடைய கொலாஜனை சரிப்படுத்தும். எங்களுடைய நலங்கு மாவுல 21க்கும் அதிகமான ஹெர்பல் யூஸ் பண்றோம். இதோடைய ஒவ்வொரு பெனிஃபிட்ஸையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த நலங்கு மாவு ஃபேஸ் பேக் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. உங்களுடைய முகத்தை எப்போதுமே நீங்க பொலிவா வைத்துக்கலாம் ஆர்கானிக் முறையில.